வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போறேன். ஒரு பெட்டுண்டே வைங்களேன். எனக்கு நான் ஒரு பெட் காட்டுறேன்னா, நீதிபதி இளஞ்செழியன் அரசியலுக்கு வந்தா நான் மொட்டை அடிக்கிறேன். ஓகே உங்களுக்கு? ஆ,
மொட்டையும் அடிச்சு ஒரு கண்ணாடியும் போட்டிங்கிற கடைசியாக சத்யராஜ் மாதிரி தான் இருக்கு.
சத்யராஜ் மாதிரியா
அந்த 100வது நாளில் வந்து சத்யராஜ்ன்ற ரேஞ்செலாம் அப்புறம் இருப்பீங்க.
வில்லன் ரேஞ்சு கொண்டு வந்துட்டீங்க. இப்போத்தைய டாபிக் என்ன சொல்லுங்க பாப்போம். இளஞ்செழியனை வச்சு அரசியல் நடத்துறது விளங்க உங்களுக்கு சொல்றேன்.
விளாங்குது.
ஏனென்றால் அவர் மக்களால் விரும்பவும் நேசிக்கப்படுறவர். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லி அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னவர். தன்னுடைய தேவைக்காண்டி சிலர் அவரை யூஸ் பண்ணி அரசியலில் ஸ்கோர் பண்ண பார்க்கணும். உங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்கிறேன்.
இல்லை தெரியும், என்ன உண்மையாகவே எல்லாருக்குமே தெரியும், சொல்லாமே தெரியும்.
ஈழத்தின் சொத்துகள் என்று சொல்லலாம். சொத்துகள் என்றால் கோவில்கள், தெரிய பாரம்பரியமான எங்கட பண்பாடுகள் என்று சிலதல் இருக்கு.
வரலாற்று கட்டிடங்கள்,
அந்த மாதிரி சொத்துகளில் ஒன்று தான் இளஞ்செழியன் நீதிபதி. சொத்தை அரசியலுக்கு இழுத்து கொண்டு வந்து கெடுத்து உங்களுக்கு தெரியும், விக்னேஸ்வரன் வந்து தண்டவாள சிவனை என்று கொழும்புல இருந்த மனுஷன். சிவன் அவருக்கு அரசியல் இன்ட்ரெஸ்டே இல்லை. அவரும் ஒரு நீதியரசர் தான்.
இது
இந்த தமிழ் காங்கிரஸ், இந்த தமிழ் விடுதலை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இவர்கள் போய் இவர்கள் தேடி தெரிஞ்சவர்கள் மாகாண முதலமைச்சர் தேர்தலில் யாரை போட்டிடுறான்னு கன பேர் என்ன தெரிஞ்ச ஆக்கள் கன பேர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுவார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு
எல்லாரும் புத்திசாலித்தனமாக இவர்களை பற்றி தெரிஞ்சவண்டு வேற இல்லை. பாவம் அந்த நீதியரசர் ஆகப்பட்டு கடைசியில் அந்த ஒரு பெண்ணுக்கு மது சாலைக்கு லைசன்ஸ் கொடுக்க கையெழுத்து வச்சு அவற்றை பேரை தான் இன்றைக்கு அனுராவே வெளியிட்டார்.
அனுமதி
மற்றவர் ரெண்டு பேர் அனுரா வெளியிட்டாரோ?
இல்லை,
அங்கே இருக்க அரசியல்.
நேர்மையானவையே தான் தாக்கலாம்.
ஏன்னா அவருக்கு அங்கே லாபம் தர்ற மனுஷன் இல்லை. அதனால் ரிட்டையர் பண்ணி சிவனேன்னு இருந்தது. இன்றைக்கு பேரை கெடுத்து வச்சு போட்டிருக்கு. எனக்கு தெரியும் இளஞ்செழியன் ஒரு நேர்மையான சொத்து. உங்களுக்கு தெரியும் தானே, அவர் பல வழக்குகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நாங்கள் கவலையாக பார்த்த வழக்குகள் ரெண்டு, கிரிசாந்தி, மற்றது இன்னொரு பேர் உண்டு, திவ்யாவோ இன்னொன்று ஒரு பேர்.
நெடுந்தீவில்
அந்த வழக்குகள் எல்லாம் அந்த வழக்கை கொழும்புக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண பார்த்து. ஆனால் இளஞ்செழியன் அவர்கள் கண்டிப்பாக நின்று அந்த வழக்கை யாழ்ப்பாணத்தில் வச்சு நல்ல ஒரு நீதியை வழங்கினவர்.
நீதி வழங்கினார்.
நிறைய பேருக்கு, நான் நினைக்கிறேன் 100க்கு மேற்பட்ட பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கார். ஒரு கண்டிப்பானவர், சட்டத்தின்படி போகிறவர். இப்போ சட்டம் எதுவோ அந்த சட்டத்தின்படி போவார்.
அதாலே அவரை சுடவே வந்தவையாகும். என்ன
சுட ஓம் ஆமாம், நல்லூர் அடியில் நீங்கள் நல்ல பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க.
தாக்கம் நல்லூரடியில் வச்சு
நீதிபதி இளஞ்செழியனை சுட வந்த சமயத்தில் ஒரு சிங்கள போலீஸ் பாதுகாவலர் தானே, போலீஸ் பாதுகாவலர் வந்து நின்று அவர் குறுக்க வந்து நின்று சண்டை பிடிச்சி துவக்கல் சூடாகப்பட்டு அவர் இவருக்கு வந்த துப்பாக்கி சுண்டை தாங்கினார். தெரியும், செத்தவர். அப்போ அந்த அவருடைய மனைவி வந்தது, சிங்கள மனசி. அது ஒரு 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 சாதாரண சிங்கள மனசி, இவர் ஒரு ஜட்ஜ். அந்த சிங்கள அந்த இறந்தவருடைய மனைவியின் காலில் இவர் விழுந்துட்டார்.
தன் உயிரை காப்பாற்றின தலைவர்.
ஒரு ஜட்ஜ், அதுவும் குமுறி குமுறி அழுதபடி. நான் அந்த காட்சியை அந்த காலத்தில் ஒரு வீடியோவில் பார்த்தேன். இப்போ கனகாலம் இருக்கும், ஒரு 5-6 வருஷத்துக்கு மேல். அப்படி ஜட்ஜுன்ற அந்த இதை விட்டுட்டு என் உயிரை காப்பாற்றிட்டு, அதை விட என்ன இதை விட எனக்கு நான் தப்பிட்டேன், உனக்கு உரிய சோகம் பெருசு விளங்கு, உண்ட சோகம் நீ இழந்தது பெருசுன்றதுக்காண்டி அந்த மனுஷன் காலில் விழுந்து அந்த காட்சி இப்போவும் எனக்கு நெஞ்சிலே இருக்கு. அந்த பிள்ளையில தான் இவரை பொறுப்படுத்த படிப்பிக்க வைக்கிறான்னு சொன்னார்.
ஆ.
அப்படி அப்படின்னு பாருங்க. இது வந்து இதுதான் அவர் ஜட்ஜா இருந்தாலும் பாசத்துக்கு அடிமை. இப்படியெல்லாம் பாசத்தின் அடிப்படையில் சிந்திக்கிறவன் தான் சிந்திப்பார்.
நீதிபதிக்குரிய அவலா குணமும் உள்ளவரா.
ஓ, கண்டிப்பும் இருக்கு, பாசமும் இருக்கு. பாத்தீங்களா, இது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணின ஒரு மனிதனான பூரணத்துவம் உள்ளவனா தான் உள்ளவராக தான் இளஞ்செழியன் இருக்கிறார், என்னை விட வயது கூட. அப்ப எனக்கு என்னென்றால் அவரை அரசியலுக்கு பாவிக்க பாக்கினோம் சில பேர். ஏனென்றால் இவர்கிட்ட பேரை வச்சா ஸ்கோர் பண்ணலாம். சும்மா இவருக்கு என்ன இளஞ்செழியனுக்கு யாருன்னு தெரியாது. நான் இன்றைக்கு இளஞ்செழியனை ஏற்றி வச்சு பப்பால ஏற்றி வச்சு கதைச்சு கதைச்சு கொண்டு வந்தேன் என்றால் உங்களுக்கு என்ன விருப்பம் வரும்?
உண்மைதான்.
அப்ப நீயும் நல்ல நேர்மையானவன், கண்ணியமானவன் போல இருக்குண்டு, பெண்களை மதிக்கிறவன், ஒரு உயர் அதிகாரி என்றும் என்ன தனக்கு கீழே வேலை செய்கிறவன் என்றும் பார்க்காமல் அவருடைய மனைவி இந்த காலில் விழுந்திருக்கிறார்.
மதிக்கிறவ. உண்மைதான்.
உங்களுக்கு விளங்கு நான் சொல்றது. இது என்ன என்றால் அந்த இந்த சில நபர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொருத்தரையும் யூஸ் பண்றது. நான் இதுக்காண்டி அவர்களுடைய எனக்கு எந்த கோபம் இல்லை, இந்த ஒவ்வொருத்தரையும் யூஸ் பண்றது, தன்னோட படிச்சவர்களை யூஸ் பண்றது, ஒவ்வொருத்தரையும் யூஸ் பண்ணி போட்டு அபியூஸ் பண்ணி போட்டு விடுறது. Use and abuse,
use பண்ணுறது மட்டும் இல்லை, damage
use and த்ரோண்டா கூட பரவாயில்ல, யூஸ் பண்ணி போட்டு டேமேஜ் பண்ணி போட்டு அபியூஸ்.
டேமேஜ்.
அந்த வரிசையில இங்க இளஞ்செழியன் வந்து
அவர் அந்த அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு எல்லாம் எதிர்பார்க்குற அளவுக்கெல்லாம் வேறு வர மாட்டார்.
இந்திய அரசியல்ல முந்தி பேசுவார்கள், எப்படி தமிழ் மூன்று எழுத்து, உயிர் மூன்று எழுத்து, என் நெஞ்சில் நெஞ்சு மூன்று எழுத்து தெரிந்தானே அந்த மேடையிலேருந்து பேசுவினோம்.
அதே மாதிரி போயிட்டு
அவன் பேச என்ன இதை பார்த்து ஏமாறுற அளவுக்கு எங்கட தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள்ட்டு நான் யோசிக்கிறேன். இந்த பேச்சிலான மயங்குறீங்க நீங்க.
அதே இல்லை
இன்றைக்கு அதை விட கேவலமான நிலைமைக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கு ஈழ அரசியல்.
இல்லை எனக்கு அதில் இப்போ தான் நீங்கள் பேச்சுன்னு சொல்லிக்க வருது. உண்மையாகவே இப்போ பார்க்குறது பேச தெரிஞ்சவ அரசியலுக்கு வந்தால் தான் லாபம், வெற்றி வரலாம் மாதிரி.
வேறு ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, வேற ஒரு
ஏனெண்டா நல்ல பேச்சு திறமை உள்ளவ வந்துடுவினா. ஏன்னா பேச்சு அது கவரில் தான் ஒரு நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக சில பேர் அந்த இந்தியாவில் கணக்க பேர் அந்த கன பேர் சுய தானே பட்டிமன்றங்களில் கன பேர் கதை கேட்க பார்க்க நல்ல கவர்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க, ஜனம் கூடும். அதே மாதிரி தான் அந்த அரசியல்ல நல்லா பேச்சு போனோன்னே அவைக்கு அதுக்கு அது ஒரு கவரப்பட்டு முன்னுக்கு பின்னுக்கு யோசிக்காமே அரசியலுக்கு அவைக்கு ஆதரவு.
அது வந்து இப்போ ஆளுங்கட்சிக்கும் ஒரு நல்ல இதாக போகுது. எந்த ஆளுங்கட்சிக்கும் இப்படி பேச திறமை உள்ளவர் கேட்க அந்த சிஸ்டமே குழம்பி போகுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு மீட்டிங், என்ன டிசிசி மீட்டிங் கச்சேரியில் நடந்தது. அதில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வர்றார். என்ன அந்த வியாரே பேர் திசைவியாரு.
அந்த தையிட்டியில் கட்டப்பட்ட விகாரை.
உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தது? முக்கியமான பிரச்சனையை கொண்டு வர்றார். முக்கியமான பிரச்சனையை கொண்டு வரைக்க அதில் வந்து ஜனாதிபதி இருக்கிறார். இதை விட ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. எப்படியும் ஜனாதிபதி ஒரு பதிலை கொடுத்தே ஆகணும். அவர் இருக்கிறது யாழ்ப்பாண தேசத்தில். அப்போ அவரும் ஒரு பதில் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வரைக்க அவர் இடையில இன்னொருத்தர் வந்து எழும்பி குழப்பி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் இல்லை
ஓ இல்லை இல்லை இல்லை, அது உண்மைதான். அவர் அதில் இடையில புகுந்தபடியே அவற்றை ஆன்சரே எடுக்கலாம் போச்சு.
அதில் என்னென்றால் இவர் கொண்டு வர இதை ஒரு கொமெடியாக போயிட்டு குமார் பொன்னம்பலம் கதைக்க கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கதைக்க வந்தது.
கஜேந்திர
நான் குமார் பொன்னம்பலம் அந்த காலத்தை அவர்கிட்ட அப்பா ஞாபகம் கதைக்க வந்தது. அது எடுபடாமல் போயிட்டு அவர் அங்கே வியாரை இடிக்க சொல்லி சொல்லி இதெல்லாம் எப்படி திசை திருப்பப்படுதுன்னு சொல்லுங்க. அவர் அங்கே வியாரையை இடிக்க சொல்லி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற காணிகளை தாங்கன்னு சொல்றார். இப்போ உண்டு யோசிக்கணும், எனக்கும் அந்த காணிக்குமே தான் தொடர்பு இருக்கும்.
இல்லை.
எனக்கும் ஊரில் இருக்கு இடங்கள் வீடு இருக்குதானே, எனக்கு இருக்குதானே.
ஓ இல்லை இருக்கு. ஓ
எங்கட நாங்கள் பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல, ஒரு வேல்யூ. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் போனால் எத்தனையோ வீடுகளை தாண்டி போறீங்க. நீங்கள் படித்த பாடசாலை வரைக்க நீங்கள் பிளங்கின அப்பாக்கள் அம்மாக்கள் பிளங்கின இது ஈவன் அப்பா அம்மாக்கள் வேலை செய்த இடங்கள் என்று அது நீங்கள் போவாட்டிலும் கூட அந்த இடத்தை பார்க்க உங்களுக்கு ஒரு உணர்ச்சி வருது இல்லை.
விலங்கின இடங்கள் வரைக்கும் பார்க்க ஒரு சந்தோஷம் வரும். அதை பார்க்க
அப்போ அதுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ இருக்குது. அந்த வியார இருந்த இடத்துக்கு ஒரு சென்டிமெண்ட் வேல்யூ இருக்குது. அப்போ அதை நான் அந்நியன் வந்து சொல்லிடாது, அது தேவையில்லை இன்னொரு இடத்தை தர வேண்டும். ஒரு அதுக்கு அந்த சென்டிமெண்ட் வேல்யூக்கு ஈடான வேல்யூவை இந்த அரசாங்கம் கொடுக்குமா இருந்தால் ஏன் பௌத்த விகாரை நீங்கள் தான் பெரிய பணக்காரரானே, பௌத்தர் பெரிய ஆக்கள் இருக்கு, நீங்கள் காசு சேர்த்து ஒரு பிறப்பு காணிக்கு 5 கோடி தாங்கிற 2 கோடி தாரேன்ட்டு பௌத்த ஆக்கள் சொன்னால் அவர்கள் சில வேளையில் ஓமன்னு சொல்லலாம்.
ஓமண்டு சான்ஸ் இருக்கு.
இதை நெகோசியேட் பண்ண தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ட்ரை பண்ணுறார். இதை நெகோசியேட் பண்ணி கொண்டு வாரதுக்கு இது அரசியலில் தெரியும் தானே. இப்போ ட்ரம்ப் வரி போட்டிருக்காரு, அது மாதிரி ஒரு நெகோசியேஷனுக்கு இழுத்து கொண்டு வராது. அதுல இருந்து குழப்பி விட்டா என்ன நடக்கும்?
உண்மைதான்.
அது விகாரை இடிக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு பார்த்தா ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு ஒன்று வந்திருக்கு. விகாரை இடிக்க வாரீர் 8ஆம் தேதி சனிக்கிழமை எல்லாம் இருப்பாங்க கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பேர்ல. இது எவ்வளவு ஒரு அநியாயம்.
முன்னுக்கு புறனான கருத்துதான்
இதெல்லாம் பார்த்து இதையே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இல்லை வேற யாரும் செய்தோ சனம் திட்டாதோ?
திட்டம்.
அப்போ என்ன சில பேருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் லைசன்ஸ் கொடுத்து வச்சிருக்கீங்களா? இல்லாட்டி அந்த அளவுக்கு உங்களோட மூளை இல்லையோ?
லைசன்ஸ் இல்லை இல்லை லைசன்ஸ் இல்லை. இப்போ கொஞ்சம் பேர் அறிவுள்ள சொன்னால் அதை என்ன கதைக்கிறத நீ கதையண்ட மாதிரி நீ என்ன சந்திரனை பார்த்து நே குலைச்சா, சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து நே குலைச்சா யாருக்கு இரண்ட மாதிரி
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லையே. நீங்கள் சொல்றீங்க அப்படி இல்லையே. பாருங்க, இப்போ இன்றைக்கு ஒரு உயரிய பதவியை கொடுத்து வச்சிருக்கிறார் தமிழர்கள் இந்த பேச்சில் தானே. கொழும்பு யாழ்ப்பாணத்துக்கு போகிற பாதையிலங்க ஏனையின் பாதையில் நாவல் பழம் வித்து கொண்டிருந்த சிறுமியை நினைச்சு கவலைப்பட்ட உருவினா தானே.
கிளிநொச்சி A1 A9 பாதையில் ரீனாக்கா
அப்போ பேச்சுக்கு மக்கள் கவர்ச்சிக்கு சீரியஸாக கொடுத்து முன்னுக்கு கொடுக்க.
கவர்ச்சி கவர்ச்சி இருக்கு.
இது வந்து அனுராவுக்கும் அனுராண்ட கட்சி என்பிபி கட்சிக்கும் மிக மிகப்பெரிய ஒரு சொத்து இப்படியானவர்கள் இருக்கிறது பாராளுமன்றத்தில். நான் பேரை சொல்ல விரும்பல. மிகப்பெரிய சொத்து. ஏனென்றால் டிஸ்ட்ராக்ஷன், குழப்பி விடுறது.
குழப்பி திசை திருப்புறது
இப்போ பாராளுமன்றத்தில் சஜித் பிரேமதாசான்ற பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கு. அதை விட எத்தனை பிரச்சனைகள் இருக்கு.
கதை
வேலையில்லா பட்டதாரிகள் வெளியில் நின்றவர்கள் அவரை பற்றி அந்த பாராளுமன்றத்தை என்ன ஒழுங்கமைப்பு குழு கூட்டத்தில் கதைச்ச மாதிரி நான் பார்க்கல.
உண்மைதான். இல்லை கதைக்கு இல்லை
ஆனால் யாரோ ஒரு சிங்கள டாக்டர், திலீப் ஒரு சிங்கள டாக்டர் சிங்களவர்ன்றதுக்காண்டி அனுப்பினது.
விருப்பம்
மற்ற
திசநாயக்காவோ
இன்னொரு டாக்டர் ஏதோ ஒருத்தர் இருந்தார், அவரையும் சிங்களவர்ன்றதுக்காண்டி அழுத்தம் கொடுத்தேன்னு சொல்லி அது ஒரு இன்றைக்கு பார்த்தா அவர் தன்னை பற்றி கதையும் கொண்டு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேட்கல.
கேட்கல
தன்னை பற்றி கதையும் கொண்டு கேட்டார் உங்கள் வாசல்ல நிற்கணும்.
பாவம் பட்டதாரி
எது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் வாசல்ல அந்த வெயிலுக்குள்ள காஞ்சி கொண்டு இருக்கணும். தங்களுக்கு ஒரு வேலை எடுத்து தாங்க கொண்டு ஒரு அரச வேலை. நான் பல பேர் சொல்லிடாம என்ன அரச வேலை தான் முக்கியம் இல்லை, அவர்களும் வாழ்றார்கள். ஒரு ஆசை தானே. இப்போ எனக்கு ஒரு ஆசை இருக்குது தானே. நானும் ஒரு இப்போ நான் லண்டனுக்கு வந்த காலத்தில் இதில் வேலை செய்தால் நல்லா இருக்கும் என்று ஒரு ஆசை ஒன்று எங்களுக்கு இருக்கிறதானே.
சார்
அதுக்கான முயற்சியெல்லாம் செய்து எக்ஸாம் எல்லாம் செய்து வந்துட்டு அப்புறம் எங்களை ஒதுக்கி விட்டால் எங்களுக்கு அந்த கிடைக்க ஒரு இது இருக்குன்னு தானே.
வேதனை இருக்கு.
அப்போ அந்த வேதனையில் வெயிலுக்குள்ள காஞ்சி கொண்டு ஒரு இளைஞர்கள் ஒரு ஒரு 30-40 வயதுக்கான நிறைய பெண்கள் வெயிலுக்கு நிற்கிறார்.
ஜோதியில் நிற்கினா
அதை பெரிய கதைக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஜனாதிபதி கூட நான் நினைக்க போயக்க, நான் முதல்ல சொன்னேன் அந்த வீடியோவில், போயக்க ஒரு 2 நிமிஷம் அதில் இறங்கி அவையில அதில் வெல்வெடித்துறையில் கட்டி தழுவினார் நாக்களை, அதில் இறங்கி 2 பேரை கட்டி தழுவி இருந்தால், இல்லாட்டி 2 பேரை கூப்பிட்டு கதைச்சிருந்தால், பாதுகாப்பு காரணங்களுக்காண்டி 2 பேரை கூப்பிட்டு கதைச்சிருந்தால், காருக்கு பக்கத்தில் என்ன பேரை கூப்பிட்டு கதைச்சிருந்தால், செக் பண்ணி போட்டு நம்ம பாடி செக் பண்ணி போட்டு கூப்பிட்டு கதைச்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமே.
உண்மை நீங்கள் சொன்னீங்க
சரி விடுங்க விடுங்க, நான் இப்போ நான் காய்ச்ச மனைவிக்கு இடம் கொடுக்காம மனம் மூட்டா கிடக்கு நண்பர்களே. ஏனென்றால் நாங்கள் வந்து ஓரளவுக்காக அறிவுள்ளவர்களாக இருக்கணும். அறிவு இருந்து கொண்டும் தூங்குறவனை எழுப்பலாம், நித்திர விடுறவனும் எழுப்பலாம். இப்போ நான் நித்திர விடுற மாதிரி இதில் நடிச்சேன்னா நீ உங்களால் எழுப்பலுமோ?
இல்லை இல்லை அது
இவர்களுக்கெல்லாம் எங்களை விட அறிவு இந்த இதில் வாரவேல் இருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும், எல்லா கேரக்டரும் தெரியும்.
நடிப்பு
தெரிஞ்சு கொண்டும் தெரியாமல் நடிக்கிறதுல அதில் ஒரு சுகம் இருக்குது.
இல்லை, அதைத்தான் கேட்குறேன். ஏன் இந்த சமுதாயம் நான் நெடுகள் ஆரம்பத்துலேருந்தே நினைக்கிறது, ஒரு தினம் விமர்சித்தா எல்லாரும் சேர்ந்து விமர்சிப்பினோம், ஒரு தினம் பாராட்டினா இப்போ இளஞ்செழியனை, அதே இளஞ்செழியனை ஒரு ஆள் வந்து இப்போ அர்ஜுனா வந்து தூற்றினாருன்னா அதுக்கு தூற்றுறதுக்கண்டே கொஞ்சம் பேர்
சரி, அவர் இளஞ்செழியனை தூட்ட மாட்டார். ஏனென்றால் அவர் செல்வாக்குள்ளவர் தெரிஞ்சு.
இல்லை செல்வாக்கு இல்லாமல் இருந்து ஏதோ ஒரு புள்ளைய கண்டுபிடிச்சி இப்போ சுமந்திரனை தூற்றையிலையோ டக்ளஸிட்ட உதவியை வேண்டி போட்டு டக்ளஸை தூற்றையிலையோ சுமந்திரனிட்ட உதவியை வேண்டி போட்டு சுமந்திரனை தூற்றையிலையோ நாங்களண்டா அந்த உதவி செய்தன்ற ஒரு அவன் எவ்வளோதான் கெட்டவனாக இருந்தாலும் சுமந்திரனோ டக்ளஸோ பிள்ளை எவ்வளோதான் பிள்ளை விட்டாலும் எங்களுக்கு உதவி செய்தவன் தனிப்பட்ட ரீதியில் எனக்கு ஒரு உதவி செய்தவர்ன்றதுக்காண்டி நாங்கள் ஒரு எனக்கு நியாயம் இல்லை, நன்றி என்றது நன்றி எங்கட சமுதாயம் நன்றியை மறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது.
அது
அந்த டைமில் இல்லை ஒரு தட்ட உதவியும் இல்லாமல் இருக்க வக்கீலிட்ட
கன பேருக்கு உதவி, கன பேருண்ட உதவி
உதவியெல்லாம் பெற்றது
டக்ளஸும் உதவி செய்திருக்கு, பலர் உதவி செய்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த சமுதாயம் உதவி செய்திருக்கு. என்பிபி கட்சிக்கு இந்த சம்மந்தப்பட்டவர் பாராளுமன்றத்தில் இருக்கிறது, இப்படி திசை திருப்புறவர்கள் இருக்கிறது என்பிபி கட்சிக்கு ஒரு நல்ல இது. எங்களுக்கு ஆகும் நாட்டின் பிரச்சனைகளை பற்றி கதைக்கிறவங்க ஒருத்தரும் இல்லை. பிரச்சனையை பற்றி யாரும் கதைச்சா இப்போ என்ன நடக்குது? சஜித் பிரேமதாசா சீட், சஜித் பிரேமதாசா இடந்தரையில், இதுதான் அங்கே கதை நடக்குது. முந்தி என்ன நடந்தது? என்ன ஸ்ரீதரன் வந்து என்ன புட்டு கதை காய்க்கிறது, புட்டா விற்கிறத பற்றி காய்ச்சது, எங்களோட பண்பாடை பற்றி, கூழாச்சுறதை பற்றி ஸ்ரீதரன் முந்தி பாராளுமன்றத்தில் என்ன நடக்கும்?
கூலாகிறது.
பெரிய மாற்றம் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி என்பிபி கட்சி வந்து, என்பிபி ஊழல் செய்யாத கட்சி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அவர்கள் ஊழல் தனிப்பட்ட முறையில் ஊழல் செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைய, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எக்கச்சக்கம். அந்த வாக்குறுதிகள் ஏதாவது நிறைவேறி கொண்டிருக்கின்றா இல்லை. தமிழர் பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழர் பக்கம் எந்த சாதகமான எந்த இதுவுமே இல்லை.
நீங்கள் சொல்லத்தான் இப்போ இளஞ்செழியனை நீதிபதியாக்கி இருக்கலாம்.
இளஞ்செழியன் அப்ளை பண்ணினவர் அந்த பதவிக்கு, அவருக்கு கொடுக்க இல்லை. என்னதுக்காண்டி கொடுக்க இல்லை? இவ்வளோ ஒரு டெக்கரேட்டட் சோல்ஜர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆர்மியில யுத்த காலத்தில் போனால் நிறைய களம் கண்டவன ஆர்மிக்கு நிறைய மெடல் கொடுத்து அவனை பதவி உயர்த்து வச்சாங்க.
மரியாதை
இப்படியான ஒரு ஜட்ஜு, இப்படியான ஒரு ஜட்ஜுக்கும் மேலே உச்சத்திலே வச்சிருக்கோம். தமிழனோ சிங்களவனோ இல்லை. இவர் தமிழ் சிங்களவர் பார்க்காதவரான் இளஞ்செழியன். தமிழ் சிங்களவன்ற அந்த விளையாட்டு இல்லை அவர்கள். என்ற ஒரு சிங்கள பெண்மணி இந்த ஹாலில் விழுகிறார்.
உண்மைதான்.
அவர் சொல்றார், ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று ஒரு இடத்துல பேசுகிறார். அவர் சொல்கிறார் என்னண்டா, உங்களை விட பதவி உறைஞ்சவர்களை, இப்போ நீங்கள் பெரிய ஆஃபீஸில் நீங்கள் மேனேஜர் என்றா, உங்களை விட பதவி உறைஞ்சவருக்கு நீங்கள் வன்கொடுமை செய்தீங்கள் என்றால் அதுக்கு ஒரு சித்திரவதை சட்டத்தில் உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம்.
அதுக்கும் கரஸ்மன்
அது ஸ்கூல் டீச்சர்லேருந்து சொல்கிறார். அது எங்கட காலத்தில் இருந்தது வேறு விஷயம், ஒரு நல்ல பேச்சு அது. எங்கட காலத்தில் மாஸ்டர் மேர் எங்களுக்கு அடிச்சவர்.
நீங்கள் இப்போ நீங்கள் புலிங்க
ஆனால் இப்போ சட்டம் மாறிட்டு புலிங் எல்லாம் உங்களோட ஆஃபீஸில் இருந்தால் அதை வன்கொடுமை சட்டத்திலையும் கொண்டு வருவோம் கட்டரைட்.
சட்டம்
அப்படிப்பட்டவர் தனக்கு கீழே வேலை செய்கிறவனை, ஒரு தனக்கு வேலை செய்கிற செக்யூரிட்டி கார்டை கவலைப்படுத்துறவனையோ இல்லாட்டி தனக்கு கீழே வேலை செய்கிறவர்களை பார்த்து நீ என்ன படிச்ச நீன்னு கேட்குறவரோ ரோட சேருவாரோ?
வாழ்க்கையில் நெச்சும் வாழ்க்கையில் வந்து அவ்வளவுக்கு தரம் தாழ்த்திட இடம் என்ன இடம் போட்டுட்டினா அந்த அளவுக்கு எனக்கே அதை பார்க்க வேடிக்கையாக இருந்தது.
என்ன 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 சொல்லுவாங்க? எனக்கு ஒரு பிரச்சனை வரைக்கும், எனக்கு ஒரு நான் இப்போ என்னையே சொல்கிறேன்னா என்ன, எனக்கு ஒரு பிரச்சனை வரைக்க நான் என்ன செய்வேன் என்றால் தேசிய தலைவரை எடுத்துக்கொண்டு வந்து இந்த சோசியல் மீடியாவில் போட்டுருவேன். தேசிய தலைவர் நாங்கள் இப்படி இருந்த நாங்கள் சோதம் இப்படி இப்படின்னு போட்டோன்னே என்னுடைய பிரச்சனை அப்படியே போயிடும், நான் செய்த தவறு அப்படியே போயிடும். விளங்க நான் உங்களுக்கு சொல்லுவேன், மிகப்பெரிய ட்ரிக் இது. விளங்க, நான் ஒரு தவறு செய்தேன் என்றால் டக்குண்டு எங்களோட விடுதலை போராட்டம் எப்படியான இருந்தது, எப்படியான போராட்டங்கள் இருந்தால் நான் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்தேன் என்று ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை போட்டால் அப்படியே திசை மாறிடும்.
அதை நம்ம இல்லை இவ்வளோ ஓரளவு சில அநேகமான நான் ஓரளவு நீங்களும் நானும் தனிப்பட்ட முறையில் ஓரளவு விளங்கிட்டு தானே. ஏன் அப்போ அவ்வளவுக்கு விளங்காமையே போய் நம்ம அவ்வளவுக்கு முட்டாளாக போய் கொண்டிருக்கோளோ சமுதாயம்.
நாங்களே முட்டாளாக இருந்தனால,
அது உண்மை.
என்ன சொல்லுவாங்க, அந்த சமயத்தில் நான் இலங்கை இலங்கை ஒடுக்கப்படுறார், ஒரு ஆளுன்னு நினச்சிட்டேன்.
ஒரு ஆளை ஒடுக்கப்படும் போது
ஒரு ஆளால் இவ்வளவு தூரம் பேச முடியுமான்னு யோசிச்சிட்டேன். ஏனென்றால் ஒரு இவ்வளவு தூரம் பேச முடியுமா? விளங்க உங்களுக்கு இப்போதான் விளங்குது எல்லாமே.
எல்லாமே ட்ராமா மாதிரி,
ஓ
ஒன்றுக்கும் ஆதாரம் இல்லை.
ஒன்றுக்கும் ஆதாரம் இல்லை. இப்போ அதான் போலீஸ் கேஸ் வேணாம், இதில் விடுவோம். வேறு ஏதாவது சொல்ல போறீங்களோ நீங்கள்?
இல்லை, விகாரை கட்டுறதுல தான் கழிச்சது. அதைத்தான் இப்போ அதுதான் இப்போ போய்கொண்டிருக்குது. உண்மையாகவே அந்த சனத்துக்கு அந்தந்த இடத்துல உள்ள நீங்கள் சொன்னீங்க வேல்யூ, மோரல் வேல்யூ கொண்டு அந்தந்த சொந்த சென்டிமெண்டல் வேல்யூ மாதிரி.
சென்டிமெண்டல் வேல்யூ
இப்போ இன்றைக்கு ஏதோ ஒரு இடம் வந்து மயிலு
உங்களுக்கு தெரியும். நான் இந்த இலங்கையை போட்டு வந்து எங்கட போட்டு வரைக்கும் எங்களோட அப்பா பாவிச்ச கண்ணாடி, சித்தப்பாண்ட இந்த எழுதின டயரி, ஒரு நோட் புக், அந்த வீட்டை விட்டுட்டு வரைக்க வெளியில் வரைக்க என்னால் வரையலாம் போகுது, நெஞ்சு கணக்கு உங்களுக்கு விளங்கு உங்களுக்கு.
அதில் கொண்டு விளங்குது.
அப்போ அதே மாதிரி தான் அந்த காணிகளை இருந்தவர்கள் நிலைமை. அதில் யாரை கட்டிட்டார், ஓகே சரி என்ன செய்யறது இனி கட்டிட்டார்கள். இது ஒரு நெகோசியேட் பண்ணி ஒரு வழி பண்ணுவோம். அந்த வழிக்குத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைச்சி செல்றார். விகாரையை இடிக்கணும்னு சொல்லி அவர் எப்பவுமே சொல்லல, எந்த ஒரு வார்த்தையும் சொல்லல. அதுக்கு ஒரு நெகோசியேட் பண்ணி கொண்டு வாரார். பக்கத்தில் இருக்கிற காணிகளை தர சொல்லி கேட்கிறார். அதோட வேல்யூவும் கூடும், இல்லைங்க, அதோட வேல்யூவும் கூடும். ஒரு நல்ல பணத்தை நட்ட ஈடா ஒரு நல்ல பணத்தை ஒரு பிறப்பு காணி அங்கே 5 லட்சம் விற்குதுண்டா 1 கோடி தாரன்னு சொன்னால், ஒரு பிறப்பு காணிக்கு 1 கோடி தாரன்னு சொன்னால் அவர்கள் வேண்டாம் சொல்ல போகிறார். சரி நடந்துட்டு ஓமோ இல்லையோ, ஏன் அப்படி அரசாங்கத்தால் சொல்லிடலாம் கிடக்கு, நெகோசியேட் பண்ணிடலாம் கிடக்கு.
உண்மைதான். இல்லை, அந்த உரிமையாளர், அந்த காணி உரிமையாளர்கள் எல்லாம் அந்த புத்த பிக்குகளோடு எல்லாம் கதைச்சிருக்கிறோம். அவையே செய்தது போல அது அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணுமென்றெல்லாம் சொல்லியிருக்கிறான். இப்போ நயினாதீவு
நயினாதீவில் இருக்கிற ஒரு வியாழதிபதி அவர் ஒரு மிக நல்லவர். முந்தி இருந்தார், இப்போ இருந்தவர் எனக்கு எப்படி தெரியாது. அந்த முந்தி இருந்த ஒரு சீஃப் வந்து ஒரு நல்ல புத்த பிக்கு. என்ன சொல்லுங்க, புத்தர் யார் எல்லாத்தையும் துறவரன் வந்து அவர் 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 இதை பார்த்தாருண்டா, இப்போ நடக்கிறத பார்த்தாருண்டா. அன்னைக்கு இருந்து அப்படியே நான் எந்த அரண்மனையை விட்டுட்டு வந்தேன். நான் ஒரு இளவரசன், சரியோ, நான் ஒரு இளவரசன் அரண்மனையை விட்டுட்டு பரத்தக்காரனையும் பிச்சைக்காரனையும் பார்த்துட்டு வந்தேன் நான். நீ எந்த பேரில் யாரோ இருந்த அந்த குடும்பங்கள் இருந்த இதில் யாரோ கட்டி யோசிச்சு பாருங்க.
உண்மைதான்.
அவர் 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 இவ்வளவு பெரிய நல்லவர்.
இல்லை, அந்த பிள்ளைகள் சரியாக வேதனை, அந்த நிலத்துக்கு உரிமையானவர்கள் சரியாக அந்த அந்த ஒரு பெண் ஒரு வயது ஒரு 2-3 பேர் கதைச்ச வீடியோ ஒன்று பார்த்த நன்மையில் சரியாக வேதனைப்படினோம்.
ஆ ஆ
என்ன தாங்கள் எதிர்பார்த்தோம் அந்த ஸ்பீச் நடக்க ஜனாதிபதியோட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கதை கேட்க தாங்கள் பார்த்து கொண்டிருந்ததா இவற்றை வாய்க்கால நல்லா ஜனாதிபதி வாய்க்கால நல்ல ஒரு முடிவு.
ஆ கதைக்க போறாரு. ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
அந்த டைமில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா வந்து சொன்னோம், உங்களுக்கு சரியாக அந்த அழுகுற மாதிரி அந்த பிள்ளை கதைச்சுது. என்ன சரியான ஒரு வேதனையாக இருந்தது.
இப்போ உங்களுக்கு அனுராக குரசுனா பிடிக்கிறே இல்லை. ஆனால் அனுராகி வேற ஒரு சாதகமான சொத்து. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இவர் ஒரு அந்த பாராளுமன்றத்தில் எந்த பிரச்சனையுமே வேறு இது வந்து ஒரு சிரிப்பாக போயிடும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டீங்க, அடே உண்ட மூக்க பாரு, இப்படி நான் எழுமிச்சு உண்ட மூக்க பாரு, நீ என்ன கதைக்கிற, நீ கோட்டை போடாத, டையை ஒழுங்கா கட்ட தெரியாது, நீ என்ன கதைக்கிறான்னு சொன்ன என்றால் அந்த நான் கொண்டு வந்த டாபிக் இப்போ நான் இப்போ இதில் கதைக்கிறேன் இல்லை, இப்போ என்ன அது, அடே நீ என்ன டையட்டாக கதைக்கிற, உன்னை மூக்கு இப்படி இருக்கு இப்படி சொன்னேன்னா அது அடிபட்டு போகும். அப்போ அந்த கதையே குழம்பிருப்போம். அடுத்த முறை அவர் கப்புன்னு இருப்பார். உண்மையாக வந்து கஜேந்திரகுமார் கொண்ட மாதிரி திரும்பி கஜேந்திரகுமார் மூச்சே ஆட்டே இல்லை. இப்போ இவர் ஒரு எதிர்வினை ஆட்டேக்க இந்த சம்மந்தப்பட்ட நபர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிர்வினை ஆட்டி இருக்கணும், அவர் கதைக்கவே இல்லை.
கதைச்சிருக்கணும் அந்த டைம். அந்த டைமில்
ஏன்னா பயம், மானம் கட்டுடுவேன்னு பயம். அப்போ மானம் கட்டுடுவோன்ற பயம் உங்களுக்கு இருந்தால் அரசியலுக்கு வராங்க.
அவர்
என்ன நீங்கள் அதில் பேசுவீங்களன்னு சொல்லி நம்பி அங்கே இருக்கணும் தையிட்டியில் மக்கள் உங்களை அனுப்பி போட்டு
எப்போவுமே அவர் இடையில போடுறார். அதுக்கு இப்போ அதே நேரம் அர்ஜுனா ஒரு கருத்தை வைக்க எல்லாரும்
பாருங்க. சஜித் பிரேமதாச அப்படியே பேசாமல் இருக்கிறார். இது ஒன்றும் என்பிபி கட்சிக்கு தெரியாது,
தெரியும்.
தெரியும். ஆனால் சிலர் என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்கிறார்கள் என்னென்றால், இப்போ அர்ஜுனாவை கண்டித்தால் தமிழருக்கு எதிராக சிங்களவர்கள் கண்டிக்கிறார்கள் என்று சொல்லி என்பிபி கட்சி மேலே பழிய போட்டுருவார்களாம். அதனால அவர்களுக்கு கண்டிக்க இயலாத நிலைமையில இருக்கணுமா.
அதைத்தானே டாக்டர் அர்ச்சுனா சொல்கிறார், தனக்கு அடக்குமுறை தமிழ் ரெண்டாம் முறையில் தனக்கு பேசுறதுக்கு டைம் தரையில்லைன்னு சொல்லித்தானே அது ஒரு அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து பிறகு அவருக்கு பேச அனுமதி கிடைச்சது.
எது சரி, அது முறை நிறைய முறை பேசியிருக்கிறார்.
பாராளுமன்றத்தில் தனக்கு பேச அனுமதி தரையில்லைன்னு தமிழர் ரெண்டாம் முறையில் தனக்கு அனுமதி தரையில்லைன்றே கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருந்தது.
அதான் இப்போ
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழர் ரெண்டு உடனே தமிழர் சிங்களம் ரெண்டு இனவாதத்தை படக்கண்டாக்க பூத்து விடுறோம். விகார பிரச்சனை தான் இப்போ அண்மையில் போய் கொண்டு இப்போ அதை கட்டுறதுக்கு யார் அனுமதி வழங்கினது? அந்த டைமில் யார் அரசாங்கத்தில் இருந்தது? கோத்தபாயவா?
கோத்தபாயா, 2019ஆம் ஆண்டுனா கோத்தபாயா இல்லாது மைத்ரிபால, அவங்க மைந்தா அந்த குரூப் தான். அந்த சமயத்தில் வெள்ளை வேன் கடத்துறது அதிகம். இப்படி பேச இயலாது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே இல்லை, இப்படி பேச இயலாது. இப்போ ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்திருந்தால் பேசியிருக்கலாம். இவர் கோத்தபாயா உங்களுக்கு தெரியும், பொருளை வேன் கடத்த பொல்லாதாக்கள், பொல்லாத சிங்களாக்களை காய்க்கிற இல்லையே எதிர்த்து.
பிரச்சனை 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 இல்லை.
அப்போ என்னண்டு எதிர்த்து காய்க்கலாம், என்னண்டு போராட்டம் நடத்தலாம்?
உண்மைதான் பிரச்சனை.
இப்போ கதைக்கிறதுக்கு என்ன சொல்லுங்க, ஒரு இந்த பேச்சு சுதந்திரத்தை தந்தது என்பிபி கட்சி இல்லை, ரணில் விக்ரமசிங்க. 2022ஆம் ஆண்டு அறகழிய போராட்டம் நடந்தது. அப்பதான் பேச்சு சுதந்திரம் போன பேச்சு சுதந்திரம் திரும்ப வந்தது. அதுவும் அமெரிக்கா போட்ட பிச்சைன்னு சொல்லலாம். இந்த அமெரிக்கா தான் இந்த மரமோ பொருளாதாரத்தையை கொண்டு இவரை ஆட்சியிலேருந்து அகட்டணுன்றக்காண்டி அது உலகம் முழுக்க அப்படி செய்கிறவர்.
கொண்டு வந்து பிரச்சனை முடியும்.
அப்போதான் இந்த பேச்சு சுதந்திரம் வந்தது. ரணில் விக்ரமசிங்க அநியாயம் சொல்லக்கூடாது, ஒரு சொஃப்டான மேனேஜர். அவர் அந்த பேச்சு சுதந்திரத்தை அப்படியே நீடிக்க விட்டார். அந்த பேச்சு சுதந்திரம் இப்பவும் இருக்கு, என்பிபி ஆட்சியிலே இருக்கு. என்பிபி ஆட்சி உங்களுக்கு பேச்சு சுதந்திரத்தை தரையில தந்தது ரணில் விக்ரமசிங்க.
அதுக்கு
அப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னென்றால், அந்த சமயத்தில் பயம், எதிர்க்க இயலாது, போசா இப்படி எதிர்க்கிற மாதிரி எதிர்க்க இயலாது. என்ன செய்யறது நண்பர்களே, பெரிய வேதனை, வேதனை ஒன்றும் இல்லை. இலங்கை என்ற நான் இப்படியே நீங்கள் சொல்ல போறீங்க,
இல்லை இல்லை, இப்போ நீ அடுத்த முறை நீ களை கட்டும் இந்த
இலங்கைன்ற உண்மையான பிரச்சனை வேலை வாய்ப்பு இல்லாது, விலைவாசி. உங்களுக்கு ஓகே, வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி, இதுதான் உண்மையான பிரச்சனை.
இல்லை உண்மைதான். வேலை வாசம் இல்லை.
இந்த பிரச்சனைக்கு இந்த அரசாங்கம் தீர்வு தந்துட்டு தான் வந்ததுக்கு இல்லை தானே?
கிணவேட்ட கம்ப்ளைண்டாக கிடக்குது, கூடி கொண்டு போய் தண்டு.
இன்னும் கூடுது விலைவாசிகள், அரசியல் தட்டுப்பாடுகள் எல்லாம் கூடிக்கொண்டு போகுது. உண்மையான பிரச்சனை இது. இந்த பிரச்சனையிலிருந்து வேற பக்கம் போறதுக்கு மைந்தா வீட்டை விட்டு எழுப்பு. மைந்தாவை வீட்டை விட்டு எழுப்பு என்றால் மைந்தா மேல எனக்கு பெரிய இரக்கம் இல்லை. லெட்டரை கொடுக்க வேண்டியதானே. லெட்டர் அடித்து நீ எழும்புன்னு சட்டப்படி கொடுத்தால் அவர் எழும்புவார். சட்டப்படி லெட்டரை கொடு. சில பேருக்கு சொன்னா கேட்பினம், சில பேருக்கு லெட்டரை போ அவரண்ட கட்சிக்காரரே சொல்லினோம் லெட்டர் எங்களுக்கு வேற இல்லைன்ட்டு. இப்போ நாளைக்கு இது நான் ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டாக நடுவில் இருந்து கேட்குறேன். நாளைக்கு மைந்தா எழும்பிட்டார், எழும்பி வேறு இடத்த போயிருக்கிறார், ஏதாவது ஒன்று நடந்துட்டு அவருக்கு. அப்போ இதை கேளுங்க, அப்போ அவர்கள் சொன்னார்கள்டா, நீங்கள் எழும்ப சொன்னதால தான் நாங்கள் எழும்பினாண்டா, நாங்கள் அதை ஒரு சஜஸ்ட் பண்ணாங்க, உங்களுக்கு லெட்டர் அனுப்ப இல்லையே, நீங்கள் ஏன் எழும்பினீங்களா?
உண்மைதான்
அப்படியே லெட்டர் அனுப்பாமல் இருக்கணும். என்பிபி கட்சியை பார்த்து கேட்குறேன், நீங்களே லெட்டர் அனுப்பாமல் இருக்கிறீங்க, நீங்களே இந்த மதுபான லைசன்ஸ் விவரங்களை வெளியிடுறேன்னு சொன்னீங்க, ஏன் வெளியிட இல்லை? உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்.
உண்மை.
உண்மையான பிரச்சனை விலைவாசி.
உண்மையான பிரச்சனை வேலையில்லா பிரச்சனை, பட்டதாரிகள் வேலையில்லா பிரச்சனை. இதுல கவனத்தை செலுத்தணும். மஹிந்தாவை எழுப்ப சொல்லிட்டீங்க, நீங்க சொல்ல சொல்லிட்டீங்க, லெட்டர் அடிச்சு கொடுங்க. இதுகளெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்கி காட்டுறதுக்காண்டி சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ இருக்கணும் முழுக்க. சின்ன பிரச்சனையை பெருசாக்கி காட்டி உண்மையான பிரச்சனையிலேருந்து திசையை திருப்பி விடுறார். இப்போ பாராளுமன்றத்துக்கு போய்க்கு கஜேந்திரகுமாரிலிருந்து
சரி,
எல்லோருமே ஒரு பயந்த இதோட தான் போறார்கள். இவர்கள் முந்தி செய்த அட்டகாசத்துக்கு தான் நான் இப்படி ஒன்று, அதுவும் எனக்கு தோன்றுது. உண்மையாக சொல்ல போனால் முந்தி நீங்கள் என்ன மாதிரி இருந்த நீங்களா மக்களையும் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு மந்தியல் மாதிரி நாங்கள் போய் ஓட்டு போட நீங்கள் போயிட்டு அங்கே சொகுசாக இருந்துட்டு வந்தீங்க. இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் போய் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒருத்தரோ ஒரு சிலர் இருக்கிறோம்.
என்ன தங்களை தாக்க போதும்
ஓ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு படியன் இருப்பான்.
புள்ளிங்
எந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் இந்த நண்பர்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் உங்களோட வகுப்பறையில் ஒருத்தர் இருப்பான். அவனை நினைச்சா உங்களுக்கு பயம்தான். ஒன்று அவனோட நண்பா இருக்கணும், இல்லாட்டி அவனுக்கு முழு எதிரியாக இருக்கணும். இடையில இருந்தீங்களோ நீங்கள் அடி பண்ணி கொண்டே இருப்பீங்க. இவ்வளோ நான் சொல்கிறேன்.
அதான் நடக்கும்.
அப்போ பாராளுமன்றம் இப்போ ஒரு வகுப்பறையாக போச்சு. அப்போ ஆசிரியருக்கு சிரிப்பாக கிடக்கு. உண்மையாக படிப்பிக்க வேண்டிய ஆசிரியர்களுக்கு சரியோ, படிப்பிக்க வேண்டிய ஆசிரியர்களுக்கு இந்த பிரச்சனையை விட்டுட்டு அவர்கள் தங்க படிப்பிக்காம அவர்களும் ஓப்பி அடிச்சு கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறான்.
உண்மை.
இவ்வளோங்க நான் உங்களுக்கு சொல்கிறது. பாராளுமன்றத்தில் இதுதான் நடக்குது. இது எவ்வளோ காலம் நீடிக்க போகுதுன்றது எனக்கு தெரியல. இப்படியே 4 வருஷம் நீடிக்கப்பான்.
இனி போய் அந்தாண்டு எப்போ இனி பாராளுமன்றம் கூடுதோ இனி அந்த டைமில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு தையிட்டி பிரச்சனையை தானன் தான் தீர்த்து வச்ச மாதிரி இப்படி ஒரு கதை வரும் அடுத்த முறை.
சரியாக சொன்னீங்க.
அதான் போகுது.
வேற என்ன ஒன்றும் இல்லை தானே?
ஆ இல்லை.
மீண்டும் ஒரு வீடியோவில்.